வணக்கம். பதிவுத்துறை தலைமை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணி மாதத்தில் வரும் சுபமுகூர்த்த தினத்தன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு, அதாவது பத்திரப்பதிவுக்கான டோக்கனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தற்போது ஆவணி மாதத்தில் வரும் சுபமுகூர்த்த தினங்களான 28/8/2025 மற்றும் 29/8/2025 அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் டோக்கன் ஒதுக்கீடு செய்யுமாறு பல்வேறு மக்கள் கோரிக்கைகள் வச்சிருக்காங்க பதிவுத்துறைக்கு. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பதிவுத்துறை வருகின்ற 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகள் டோக்கன் கொடுக்க போறாங்க. 2 சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் 200க்கு பதிலாக 300 டோக்கன் கொடுக்க போறாங்க. அடுத்து அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளுடன் கூடுதலாக 4 டோக்கன் கொடுக்க போறாங்க. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.